வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பேஸ்மெண்ட்டை பெல்ட்டு செங்கல் குத்தி செங்கல் வரிசை போட்டு பெல்ட்டு போடுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தொடர்ச்சியாக நம்ம வீடியோ நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், தொடர்ந்து வீடியோ வந்துக்கிட்டு இருக்கிற எப்போயுமே நம்ம டெய்லி அப்டேட் தான் போடுவோம், என்ன ஒர்க்கு நடக்கிறது அப்படிங்கிறத. இன்றைக்கி வந்து கம்பி கட்டி பேஸ்மெண்ட் பெல்ட்டு போட்டாச்சு, அதை தான் பார்க்குறோம். சிரப்ஸ் எல்லாமே நமக்கு ரெடிமேடாகவே கிடைக்கும். நம்ம கம்பி மட்டும் வாங்கி கட் பண்ணி நமக்கு எவ்வளவு நீளம் தேவை என்பதை பார்த்து கட் பண்ணி நம்மளாவே சிரப்ஸ் கட்டி தூக்கி போட்டால் போதும். ஓகே, வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. பேஸ்மெண்ட்டை பெல்ட் இன்றைக்கி போட்டு முடித்தாச்சு. ரெண்டு பக்கமும் செங்கல் வரிசை போட்டு தான் வந்து காங்கிரீட்டு போட்டிருக்கிறோம். ஆரம்பத்தில் எல்லாருமே இப்படி தான் வந்து பேஸ்மெண்ட்டு பெல்ட்டுக்கு வந்து செங்கல் வரிசை போட்டு உள்ளே தான் காங்கிரீட்டு போடுவாங்க. இப்போ சமீப நாட்களாக ஒரு சிலர் வந்து பலகை அடைச்சி அவுட்ரு வரைக்கும் காங்கிரீட்டு போடுறாங்க. இது ஏன் அப்படின்னா, நமக்கு ஒரு சில இடங்களில் வந்து ஒரு சின்ன வேலைக்காக மட்டும் ஆட்கள் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. அதுவும் வெளி இடங்கள்லாம் போயிட்டோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் இது வந்து பலகடப்புக்காரவங்க தேவையில்லை, பலகையே தேவையில்லை நமக்கு. இப்போ ரெண்டு பக்கமும் செங்கல் கு வரிசை போட்டு உள்ளேயே நம்ம கம்பி தூக்கி போட்டோம். இது நமக்கு சேஃப்டி தான். சுவர் வந்து நமக்கு கரெக்டாக சென்டரில் ஒரு கம்பியில் சுவர் பிடிக்கிற மாதிரி வரும். இது ஸ்ட்ராங்காக உறுதியாக தான் இருக்கும். இது வந்து நம்மளாவே சாரி நாங்களாவே ரெடி பண்ணிட்டோம் இந்த பெல்ட்டு. நமக்கு நம்மகிட்ட வேலை பார்க்குற அண்ணன் வந்து ஒருவர் வந்து கம்பி கட்டு வேலை தெரியும், அவரே வந்து கட்டிட்டார். சிரப்ஸ் எல்லாம் ரெடிமேடாக வாங்கினோம், கம்பி மட்டும் வாங்கி கட் பண்ணி கட்டியாச்சு. இப்போ சிம்பிளாக செலவு குறைக்கிறதுக்கு கூட நம்ம இந்த மாதிரி பெல்ட்டு நம்மளாவே ரெடி பண்ணிடலாம். ஓகே, ஆரம்பத்தில் எல்லா வீடுகளையும் இப்படி தான் பெல்ட்டு போடுவாங்க பழைய வீடுகளில். இப்போயும் ஒரு சில இடங்களில் வந்து செங்க வரிசை போட்டு தான் வந்து பெல்ட்டு போடுவாங்க. கலவை விகிதம் வந்து நம்ம மிக்சிங் ரேஷியோ எல்லாமே நல்லா திக்காக போட்டுக்கோங்க. எப்படி நம்ம வந்து லிண்டல் காங்கிரீட்டு ரூஃப் காங்கிரீட்டுக்கு எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் பெல்ட்டு போடுறதுக்கும் அதே மாதிரி அதே ரேஷியோவில் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக காங்கிரீட்டு போட்டு முடிச்சாச்சு.
நாளைய வீடியோவில் நாளை நடக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை மொத மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் தினந்தோறும் டெய்லி அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்கோம். டெய்லி என்ன வேலை பார்க்குறோம் என்பதை தினமும் அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you. Thanks for வாட்சிங். ஓகே.